ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to free job zone. நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளைக்கும் மூன்று மாவட்டங்கள் வீதம் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தோட வேலைவாய்ப்பு தகவல்களையும் இலவசமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கான வீடியோவில் chengalpattu மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்களுக்கான பிரபல தனியார் நிறுவனத்திலிருந்து வெளியாகிருக்கக்கூடிய ஸ்டார்டிங்லேயே நல்ல சேலரி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எந்த நிறுவனத்திலிருந்து என்ன வேகன்சிக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது, இது மாதிரியான முழு விவரமும் இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கோம். அண்ட் கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீடைல்ஸையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்க. நம்ம chengalpattu மாவட்டம் MARAIMALAI NAGARல இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய Surya Electronic Electrical Hardwares அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்திலிருந்து வெளியாகிருக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஜாபுக்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கிட்ட பில்லிங் ஸ்டாஃப்க்கான வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பில்லிங் ஸ்டாஃப் ஜாபுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவில் மேலும் சொல்லக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் தாராளமாக இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது எனி டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பில்லிங் ஸ்டாஃப் ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும், தாராளமாக நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் டூ இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் நீங்கள் இரண்டு வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நபர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பன்னிரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பெரிய பெரிய பிரபலமான நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட free jobs zone YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜாபுக்கு யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜெண்டரில் ஃபீமேல் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், ஆண்கள் விண்ணப்பிக்க கூடாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அடுத்து இதுக்கான மெரிட்டல் ஸ்டேட்டஸில் both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருமணமான பெண்களும் அப்ளை பண்ணிக்கலாம், திருமணமாகாத பெண்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மெரிட்டல் ஸ்டேட்டஸில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் தாராளமாக இந்த ஜாபுக்கு டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட அக்கௌண்ட் ஸ்கில்லும் கம்ப்யூட்டர் ஸ்கில்லும் ஜிஎஸ்டி நாலேஜும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் டைரெக்டாகவே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன டேட் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மண்டே, அதாவது நேற்று தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம சேனல் அப்டேட் ஆகக்கூடிய ஒவ்வொரு வேலை வாய்ப்புகளும் குறைந்தபட்சம் ஒரு இரண்டுலேருந்து மூணு நாட்களுக்குள்ள நீங்கள் விண்ணப்பித்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா வேகன்சி உடனே ஃபுல் ஆயிரும். ஸோ வீடியோ ரிலீஸ் ஆன டேட்டையும் பார்த்துக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்துக்கோங்க. கால் பண்ணி கேட்கும்போது அவங்க கிட்ட இந்த வேகன்சி இப்போ அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபர்தர் டீடைல்ஸ் வந்து பேசிக்கலாம்.
இந்த ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் தான் இந்த ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ செங்கல்பட்டு மறைமலை நகர் மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக பெண்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட மொபைல் எடுத்து அவங்களோட அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் இருக்குது, உங்களோட ரெசியூமை நீங்கள் சாஃப்ட் காப்பியாக வச்சிருந்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் பிஸ்னஸ் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரெசியூமை ஃபார்வர்ட் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தோட அஃபிஷியல் அப்ளிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு எலிஜிபிளாகவும் இன்ட்ரெஸ்டடாகவும் இருக்கும் பட்சத்தில் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் நீங்கள் டைரெக்டாகவே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.